Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வரும்போது மறந்தும் செய்யக்கூடாத 5 தவறுகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரும்போது நாம் செய்யக்கூடாத 5 தவறுகளை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வருடாந்திர பூஜைக்கு போகிறோம். போயிட்டு வரும்போது ஒரு சில தவறுகள் செய்கிறோம். ஒன்று, நம்ம கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடணும். ஆனால் குலதெய்வ கோயிலுங்கிறது இப்போ நிறைய பேருக்கு ரொம்ப தூரம் போகணும், ஒரு 5-6 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. அப்படி போகும்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, பக்கத்தில் இந்த டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, நம்ம மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தானே, இல்லை அடுத்த நாள் லீவு தான், அதனால் நம்ம அங்கே போயிட்டு போவோம், ஒரு நாள் தானே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அங்கேயும் போவோம் அப்படின்னு பலரும் சொல்கிறது. அப்படியும் இல்லையா, பக்கத்தில் இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு போவோம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறதும் தவறு தான். குலதெய்வ கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் வரணும். இல்லை இன்னொரு கோயிலுக்கு தானேங்க நாங்கள் போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மற்ற தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும். இல்லை அப்பயும் நீங்கள் பக்கத்தில் இந்த கோயிலை நாங்கள் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றோம், இல்லை அந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு ஒரு தடவை போகணுன்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ கோயிலிருந்து டூரிஸ்ட் பிளேஸ்க்கோ இல்லை மற்ற கோயிலுக்கோ போயிட்டு திருப்பியும் குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்க. 2, குலதெய்வ கோயிலில் நம்ம அர்ச்சனை செய்த தேங்காவை அப்படியே எடுத்து வச்சுருவோம். அது ஒரு சிலருக்கு வந்து 2 நாளாகவும் 3 நாளாகவும் வர்றதுக்கு, ஒரு சிலர் வச்சாலுமே 2 மணி நேரம் 3 மணி நேரம் ட்ராவல் அப்போ அந்த தேங்காய் ஒரு மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி ரோஸ் கலரில் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த திண்ணூறு குங்குமத்தெல்லாம் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அந்த தேங்காயெலாம் அந்த மாதிரி வாடை அடிக்கும். அதை நம்ம சமையலுக்கும் பயன்படுத்த முடியாது, திருப்பி என்ன செய்கிறதுனே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வேஸ்ட் ஆக்காமல் தேங்காவை அங்கே அர்ச்சனை குலதெய்வ கோயிலில் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அந்த தேங்காவை ஆளுக்கு கொஞ்சமாக உடச்சி அங்கேயே சாப்பிட்ருங்க. பூ, எலுமிச்சம்பழம், அங்கே உள்ள துண்ணூர், குங்குமம் இது எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. 3, கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே ஒரு சிலர் குளிக்கிறது. என்னங்க 3 மணி நேரம் 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், ரொம்ப அசதியாக இருக்குது, ரொம்ப வேர்வையாக இருக்குது, அதனால் வந்தோன்னே குளிச்சுட்டு படுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எவ்வளோ தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் அமைதியாக உட்காந்துருங்க. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கை கால் கழுவுறது, குளிக்கிறது இது போன்ற வேலைகளை செய்யுங்க. 4. குலதெய்வ கோயிலிலிருந்து நீங்கள் வாங்கி வந்த எலுமிச்சை பழம், திநீர், குங்குமம் இதை யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்கள் மட்டும் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ உங்கள் அண்ணன் தம்பிங்க யாராவது கோயிலுக்கு வரல அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க. மற்றபடி மற்ற சொந்தக்காரவங்களுக்கு திண்ணூர் குங்குமம் கொடுக்காதீங்க. உங்கள் குலதெய்வம், உங்கள் குடும்ப குலதெய்வம், உங்களுக்கான தெய்வம். இந்த தெய்வத்தோட விபூதி குங்குமத்தெல்லாம் எப்போதுமே நீங்கள் வச்சுக்கோங்க. ஆண்கள் தினமும் வேலைக்கு போகும்போதோ இல்லை வெளியில் போகும்போது கட்டாயம் குலதெய்வத்தோட திண்ணூரை தினமும் வச்சுட்டு போகிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் தினமும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் இல்லை தினமும் பிள்ளைங்க ஸ்கூல் போகிறப்பையும் வச்சுட்டு போகிற பழக்கத்தை உருவாக்குங்க. குலதெய்வ திண்ணூர் நெத்தியில் இருக்க இருக்க அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். பெண்கள் அந்த கோயிலில், குலதெய்வ கோயிலில் வாங்கிட்டு வந்த குங்குமத்தை அவங்க தினமும் வச்சுட்டு வந்தால் ரொம்ப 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 நல்லது. எலுமிச்சம்பழத்தை கடையில், வீட்டில், பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். குலதெய்வ கோயிலில் வருடாந்திர பூஜையில் கடைசி நாள் அசைவம் படைத்து சாமி கும்பிடுவது வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நைட்டு ட்ராவல் அப்போ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப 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 தவறு. அசைவ சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம குலதெய்வத்திற்கு, காவல் தெய்வங்களுக்கு செய்கிறது. அதை ஒரு எல்லை தாண்டி நம்ம எடுத்துகிட்டு வரோங்கிறப்ப அதை எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது நமக்கு கெட்ட பலன்களை கொடுக்கும். ஒரு குடும்பத்தில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இதுதான் குலதெய்வத்தோட எல்லை, இது வரைக்கும் தான் நம்ம அந்த சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகலாம். அது தெரிஞ்சதுன்னா அந்த எல்லைக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்னா சாப்பிட்லாம். இல்லை தெரியாது அப்படின்னா தயவு செஞ்சு அசைவ சாப்பாடை மட்டும் அந்த எல்லையை தாண்டி கொண்டு வராதீர்கள். இந்த 5 தவறையும் செய்யாமல் இருந்தாலே குலதெய்வத்தோட முழு பலன்களும் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.